ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்று சொல்வார்கள். மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்றும் சொல்வார்கள். இந்த நீத்தார் வாழும்போது எப்படி வாழ்ந்தாலும் இறக்கின்ற போது அவன் இறைவனாகி விடுகிறான். பஞ்ச பூதங்களில் இருந்து தோன்றியவன் பிறகு பஞ்ச பூ பூதத்துங்களில் பூதத்திலேயே சென்று கலந்து விடுகின்றான். வாழ்க்கை நிச்சயமில்லாத ஒன்று. பிறப்பும் இறப்பும் தவிர்க்க முடியாதவை. ஒருவர் இறக்கும் போது அவரின் குடும்பம் துயரத்தில் மூழ்குகிறது. அந்த வேளையில் அருகில் நின்று ஆறுதல் தருவது, இறுதிச் சடங்கு செய்ய உதவுவது பெரிய தொண்டு. ஒருவன் இறந்த பின் அவனுக்கு செய்யும் கடைசி மரியாதை இல்லையெனில் அவன் வாழ்ந்த வாழ்க்கை முடிவடையாது, முழுமையடையாது. ஒருவரின் துயரை அனைவரும் சேர்ந்து பகிர்வதே மனிதநேயம். இறுதிச் சடங்கு செய்வது வெறும் சடங்கு அல்ல, அது மனித கண்ணியத்தை காக்கும் கடமை. இன்பத்தை பங்கு வைத்தால் புன்னகை சொல்வது நன்றி, துன்பத்தில் துணை இருந்தால் கண்ணீர் சொல்வது நன்றி என்று ஒரு பாட்டு உண்டு. கண்ணீர் சிந்துபவர்களுக்கு ஆறுதலாக இருப்பது ஒரு அருமையான சேவையாகும். மதம், ஜாதி, தரம் பாராமல் துயரத்தில் இருக்கும் உற்றம் சுற்றம் அக்கம் பக்கத்தில் உள்ள குடும்பத்தினருக்கு உதவியாக ஆறுதலாக நிற்க வேண்டியது நம் கடமையாகும். அது நற்செயலும் தர்மமும் ஆகும். இது ஒரு சேவை மட்டுமல்ல, நம்முடைய ஒற்றுமையின் அடையாளம். மக்கள் சக்தி என்றால் மக்கள் மனதில் இருக்கும் அன்பும் கருணையும் தான். மக்களை சாதி மதங்களால் பிரித்து வெறுப்புணர்வை வளர்த்து ஒற்றுமையை சிதைக்க சிலர் பாடுபட்டு கொண்டு இருக்கக்கூடிய நிலையில் மக்களை ஒற்றுமைப்படுத்தும் இது போன்ற சேவை ஓர் உன்னத சேவையாகும். மகாத்மா காந்தி சொன்னார், நாம் செய்யும் சிறிய சேவை கூட மனித குலத்தின் பெரிய முன்னேற்றத்திற்கு பங்கு தரும் என்று. உயிர் நீத்தவர்களுக்கு செய்யும் சேவை உண்மையில் இறைவனுக்கே செய்யும் சேவையாகும். ஆக இந்த நீத்தார் சேவை என்பது ஒரு இறை சேவை, ஒரு கடவுள் சேவை. அப்படிப்பட்ட இறை சேவையை செய்வதற்காக இந்த மக்கள் சக்தி தொண்டு அறக்கட்டளை ஒரு சிறப்பான முன்முயற்சியை எடுத்திருக்கின்றது.
எல்லா சமுதாயத்திற்கும் எந்த விதமான ஜாதி மத பாரபட்சமும் இல்லாமல் எல்லா சமுதாயத்துக்கும் இதை சுற்றியுள்ள ஒரு நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பகுதி மக்களுக்கு இந்த சேவையை செய்வதற்காக ஒரு அரிய ஒரு சிந்தனை தோன்றி அதன் அடிப்படையிலே இந்த இந்த சேவை மைய சேவை உருவாகி இருக்கிறது. இதற்கு ஒரு சேவை என்றால் கருத்தால் உதவலாம், கரத்தால் உதவலாம், பொருளால் உதவலாம். பொருளால் உதவக்கூடியவர்கள் பலரும் செய்கிறோம் என்று பலரும் கொடுத்துள்ளார்கள். அதற்கெல்லாம் ஐயா சாய் பாலமுருகன் அவர்கள் ஐயா சிறப்பு செய்தார். அதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கோம். ஆக இவ்வளவு நல்ல மனிதர்களும் இந்த சமுதாயத்தில் இருக்கிறார்களே என்பதே ஒரு நல்ல செய்தியாக இருக்கிறது, மனதுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கிறது. அவ்வாறு இந்த அருமையான நிகழ்ச்சியில் ஒரு அருமையான சேவையை தொடங்கி வைப்பதற்காக எனக்கு ஒரு அருமையான நல்வாய்ப்பை நல்கியதற்கு முதல்கண் இந்த அமைப்பை இந்த இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்துள்ள அனைத்து பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். சேவையை பற்றி தான் நாம் எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கிறோம். சேவையை வந்து செய்கிறோம். சேவை என்பது சமூக சேவை. நாம் நம்முடைய தன்னலத்தோடு செயல்படக்கூடியதிலிருந்து மாறுபட்டு பிற நல மற்றவர்களுடைய நலனுக்காக பாடுபடுவது என்பது சேவையாகிறது. ஆக இந்த சேவையை ஏன் செய்ய வேண்டும்? இந்த ஒரு கேள்வி மட்டும் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். சேவை நாம் ஏன் செய்ய வேண்டும்? சேவையை ஏன் செய்யறீங்க ஐயா?
மனசில் பதிஞ்சிருச்சு.
மனசுல பயமா?
பதிஞ்சிருச்சு.
மனசுல பதிஞ்சிருதுன்னு சொல்றாரு. அப்படின்னா என்னன்னு எனக்கு சரியா விளங்கல. சரி, நான் தெரிஞ்சதை சொல்றேன். ஒரு நண்பரை கேட்டேன், ஏன் சேவை செய்கிறீர்கள் என்று. அவர் சொன்னார், இது எனக்கு ஹாபி அப்படின்னார். ஹாபின்னா என்ன?
பொழுதுபோக்கு.
பொழுதுபோக்கு. பொழுதே அவருக்கு போக மாட்டேங்குது போல இருக்கு. சேவையை செஞ்சாதான் சிலருக்கு பொழுதே போகுது, அப்படி வாழ்ந்துட்டாங்க, அப்படி வளர்ந்துட்டாங்க. ஆக அப்படி சிலருக்கு இது ஹாபியாக இருக்கிறது. இன்னும் சிலருக்கு ஐயா சொன்ன மாதிரி அது எனக்கு ஹாப்பியாக இருக்கிறது, ஹாப்பி மகிழ்ச்சியாக இருக்கிறது. சரியா சொன்னீங்கன்னா அதான் நீங்க சொல்ல வந்தது, பதிஞ்சிருதுங்கிறாரு.
ஆமாம், பதிஞ்சிருச்சு.
ஸோ மகிழ்ச்சியாக இருக்கிறது, ஹாப்பியாக இருக்கிறது என்று சிலர் சொல்கிறார்கள். இன்னும் சிலர் என்ன சொல்கிறார்கள்? புகழுக்காக நான் சேவை செய்கின்றேன் அப்படின்னு சொல்றாங்க. புகழுக்காக. ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு என்று திருவள்ளுவரும் சொல்லி இருக்கின்றார். தோன்றி புகழோடு தோன்றுக அகுதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. நீ தோன்றாமே இருந்துக்கலாம், புகழே உனக்கு இல்லைன்னு சொன்னா நீ தோன்றாமே இருந்திருக்கலாம். அதே போல ஈதல் கொடுத்து, இப்போ இப்போ எல்லாமே கொடுத்ததுனால்தான் எல்லாருமே வள்ளல்களாகி இருக்கிறார்கள், சேவகர்களாகி இருக்கிறார்கள். ஆக ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியம். இந்த உயிருக்கே ஊதியம் இல்லை. உயிருக்கு வந்து எல்லோரும் வேலை செய்யும் போது ஒரு ஊதியத்தை பெறுவோம், ஒரு சம்பளத்தை பெறுவோம். ஆனால் அது போன்று உயிர் நாம் நம்மை இயக்கிக் கொண்டிருக்கிற உயிருக்கு என்னையா ஊதியம் அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி எழுப்பணும்னா அந்த ஊதியம் தாண்டா இசை. இசை என்றால் புகழ். நீ புகழ் பெற வாழ்ந்தால் நீ ஊதியம் பெற்றவன், உன் உயிருக்கு ஊதியம் தந்தவன், இல்லை என்றால் இல்லை அப்படின்ற பொருளிலே வள்ளுவர் பெருமகை சொல்லுகிறார். ஆக அப்படி புகழுக்காக நான் சேவை செய்கிறேன் என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இன்னொரு காரணம் இருக்கிறதா? இதற்கு மேல் ஒரு காரணம் இருக்குமா? இருக்கும் என்று சொல்லலாமா? என்ன காரணம் ஏதாவது தெரியுதா?
பிறந்ததே சேவைக்கு தான்.
பிறந்ததே
மனித பிறப்பே சேவைக்காகத்தான்.
ஆ மனித பிறப்பே சேவைக்காகத்தான். இது ஒரு கிட்டத்தட்ட சரியானதுதான், நல்லது. என்ன சொல் என்ன சொல்ல வரணும்னு சொன்னா, அடுத்த நான்காவது ஒரு காரணம் இருக்கிறது, அதுதான் முக்கியமான காரணம். அது என்ன காரணம்னு சொன்னா, அது நம்முடைய கடமை. சமூக சேவை என்பது நம்முடைய கடமை, நாம் செய்ய வேண்டிய கடன். ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கினா அந்த கடன் திருப்பி கட்டணும். நாம யாருக்கிட்ட கடன் வாங்கினோம்? நாம யாருக்கிட்ட? கடவுள்கிட்டயா? சரி, அது கடவுளை கும்பிடுறீங்க, ஓகே, அது சேவையாயிருமா? அது சேவை எந்த இடத்துல சேவையாகுமோ அந்த இடத்துல சேவையாகும். பொதுவாக வந்து நாம் இந்த சமுதாயத்தில் பிறக்கிறோம். நாம் மனிதனே சமுதாய விலங்கு என்று சொல்வார்கள். சமுதாய சமுதாய விலங்காக இருக்கக்கூடியவன் இந்த சமுதாயத்தில் வந்து பிறக்கின்ற போது அவன் சமூக மனிதனாகி விடுகிறான். ஒரு பிறக்கும் போதே தாய் தந்தை என்ற இரண்டு பேர் அவனுக்கு வேண்டும். தாயும் தந்தையும் அவர்களுக்கு உதவி செய்தால்தான் ஒரு குழந்தை பிறக்கிறது. ஆக பிறப்பிலேயே ரெண்டு பேருடைய துணை தேவைப்படுகிறது, ஆதரவு தேவைப்படுகிறது, உதவி தேவைப்படுகிறது. ஆக ஒரு தாய், அப்புறம் வளரும் போது குடும்பம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், சமுதாயத்தில் இறங்கி போகும்போது கல்விக்காக மற்ற ப பணிகளுக்காக போகின்ற போதெல்லாம் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பலரும் நமக்கு உதவி செய்கிறார்கள் இல்லையா? அன்பாக இருக்கிறார்கள், ஆதரவாக இருக்கிறார்கள், நமக்கு உதவியாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சமுதாயம் நமது சுற்றி இருக்கிறது. ஆக நாம் வளர்வதே சமுதாயத்தால், நாம் வாழ்வதே சமுதாயத்தால். ஆக நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சமுதாயம் நம்மை வாழ்வதற்கும் வளர்வதற்கும் உதவியாக இருக்கக்கூடிய உதவியாக இருக்கக்கூடிய நிலையில் நாம் சமுதாயத்துக்கு திருப்பி செய்ய வேண்டும் அல்லவா? சமுதாயத்துக்கு திருப்பி செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்குது அல்லவா? கொடுக்குற பணத்தையெல்லாம் வாங்கிட்டு சோப்பில் மட்டும் போட்டுக்கிட்டே இருந்தால் போதுமா? அந்த கொடுக்குறவனுக்கு அந்த பணத்தை திருப்பி கொடுக்கணும் இல்லை? அதுபோல நாம் நம்முடைய சமுதாயத்திற்கு நாம் சேவை செய்ய வேண்டும். மலையில் பிறந்த நதியால் மக்கள் தாகம் தீர்ந்தது, மரத்தில் பிறந்த கனியால் மக்கள் பசியும் தணிந்தது, செடியில் பிறந்த மலரால் எங்கும் வாசம் தவழ்ந்தது, அன்னை மடியில் பிறந்த உன்னால் என்ன பயன்தான் விளைந்தது. பத்து திங்கள் சுமந்து பெற்றாலே, பெற்றதுனாலே மற்றவர்களாலே அவள் போற்றப்பட வேண்டும். கற்றவர் சபையில் நீ நடந்தால்,
மாலைகள்
எல்லாரும் மாலைகள் விடுறது தான் சொல்றீங்க, ஆனா அந்த வரி சரியான வரியா தெரியல. கற்றவர் சபையில் நீ நடந்தால் தனியிடம் அங்கே உனக்கு தர வேண்டும், தனியிடம் அங்கே தர வேண்டும். உன் கண்ணில் ஒரு துளி நீர் வந்தாலும் இந்த உலகம் அழ வேண்டும். உன் கண்ணில் ஒரு துளி நீர் வந்தாலும் உலகம் அழ வேண்டும். அப்படி ஒரு சேவை செய்யக்கூடியவர்களாக, மக்களுக்காக வாழக்கூடியவர்களாக, மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருந்தால்தான் உங்களுக்காக அழுவார்கள். இல்லைன்னா அழுவாங்களா? மற்றவர்களுக்கு ஆதரவாக அன்பாக இருந்தால்தான் மற்றவர்கள் உங்களுக்காக அழுவார்கள். ஆக அப்படி அப்படி சேவை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த இது மாலைகளை விளையாடுங்கிறது எங்க வருது தெரியுமா? மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். மாற்று குறையாத மன்னவன் இவர் என்று போற்றி புகழ வேண்டும். ஆக அங்கு வருகிறது ரெண்டு குறையுமா இருக்கும். அதனால வந்து இந்த குழப்பம் வருது. நன்று. ஆக இப்படியாக சேவை செய்வது என்பது ஒரு நாம் செய்ய வேண்டிய கடமை, அதுக்காக தான் செய்கிறோம். ஆனால் இந்த சேவை செய்வர்களுக்கெல்லாம் சில சமயம் ஒரு மனசோர்வு வரும். ஏன் வருது?
வீட்டில் திட்டுறாங்களே சார்.
மகளிர் மேலே போட்டீங்களா? இல்லை, மகளிர் காரணம், அவங்களும் வீட்டில் ஒரு அங்கம்தான். அதுவும் இந்த சமுதாயத்தால் தான் ஏற்படுது. என்னடா நாமளும் நல்லது செய்கிறோம் நல்லது செய்கிறோம் எல்லாம் நல்லது செய்கிறோம்னு சொல்கிறாங்க. எத்தனை நல்லது செஞ்சாலும் என்ன நடக்குது இந்த சமுதாயத்தில்? கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, குற்றம், இதுதான் நடந்துக்கிட்டே இருக்கு. போர் நடக்குது, எல்லாம் பசி பட்டினியோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. எவ்வளோ செஞ்சாலும் இந்த சமுதாயம் ஒரு தீயை தீமையை நிறைந்ததாகவே இருக்கிறதே, நல்லதே இல்லையே. நல்லவன் சாகிறான், கெட்டவன் தானே வாழ்கிறான் அப்படின்னு தோணுதா இல்லையா? அப்படிப்பட்ட எண்ணங்கள் அப்பப்போ சோர்வை உருவாக்கும். சேவை செய்வர்களுக்கெல்லாம் உருவாக்கும், நல்லவர்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் உருவாக்கும். என்னடா நல்லவனாக இருந்து என்னடா பண்ணுறோம், நல்லதுக்கு காலமே இல்லைடா அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடியவர்கள் எவ்வளவோ இருக்கிறார்கள். ஆனால் அதற்கெல்லாம் என்ன பதில் சொல்ல முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். நல்லவர்கள் நல்லதை செய்து கொண்டே இருக்க வேண்டியதுதான். நல்லதுக்கு காலம் இல்லை என்றல்ல, காலம் வரும். இந்த உலகம் பல லட்சம் ஆண்டுகளாக இருந்து கொண்டிருக்கிறது. மனித மானுட சமுதாயம் என்பது ஒரு ஆயிரம் ஆண்டுகளாக, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. மனித சமுதாயம் என்பது தொடர்ந்து முன்னேற்ற பாதையில் தான் வந்து கொண்டே இருக்கிறது. அன்று கற்காலத்தில் இருந்தது போன்று இன்று மனித சமுதாயம் இல்லை. அதிலிருந்து எவ்வளவோ மாறி வந்துவிட்டது, எவ்வளோ முன்னேறி வந்துவிட்டது, எவ்வளோ நாகரிகம் அடைந்து விட்டது. ஆனால் அதுவெல்லாம் நமக்கு அந்த வளர்ச்சி, அந்த முன்னேற்றம் எல்லாம் நாம் பார்ப்பதில்லை. ஆக அந்த நம்ம சமுதாயத்தில் நல்லவர்கள் நிறைய இருக்கிறார்கள், நல்லது செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கெட்டவர்கள் ஒரு சிலர் இருந்தாலும் அவர்களை பற்றி தான் நமக்கு நிறைய தெரிகிறது. அவர்கள் செய்வதுதான் ஒரு பானை சோற்றுக்கு சாரி ஒரு பால் ஒரு பால் குடத்தில் ஒரு துளி விஷம் கலந்தாலும் அது எல்லாமே விஷமாகி விடுவது போல் ஒரு சமுதாயத்தில் தீய செயல்கள் ஒன்று நடந்தால் ஏதோ சமுதாயம் முழுவதுமே அப்படி தாண்டா இருக்குது, என்னடா சமுதாயம், இந்த சமுதாயத்தில் நம்ம வந்து பிறந்துட்டுமே அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனால் வந்து இந்த சமுதாயத்தில் வாழக்கூடிய மக்களில் அன்பும் அறமும் நிறைந்திருப்பதால் தான், இவ்வளவு பெரும்பான்மையாளுக்கு நிறைந்துள்ளதால் தான் இந்த உலகம் இன்னும் நிலைத்து நிற்கிறது. இல்லை என்றால் உலக வாழ்வு எப்போதே முடிந்து போயிருக்கு. எல்லார் மனசுலையும் தீமை தான் இருக்கு, எல்லாரும் தீமை தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நிலைமை இருந்தால் அடிக்கடி ரகளை தான் எங்கே பார்த்தாலும் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்படி நடக்கலையே. ஆக நூற்றுக்கு ஒன்று ரெண்டு எங்கோ நடக்குது. அந்த ஒன்று ரெண்டு தான் நம்ம பெருசாக நினைக்கிறோம். அதனால தான் சமுதாயம் பார்த்தா ரொம்பவும் கெட்டு போய் கிடக்கிற மாதிரி தோணுது. அது ஒரு மாயத்தோற்றம் என்ன சொல்லலாம். ஆக அப்படிப்பட்ட நிலையில் நாம் இந்த சேவைகளை நாம் நிறைய செய்ய வேண்டும். அப்படி செய்ய செஞ்சால் என்னாகும்? நல்லவர்கள் கூடிப்போனால் நன்மைகளும் கூடிப்போகும், கண்ணிமைக்கும் நேரம் போதுமே எல்லாம் மாறுமே. பாட்டு கேட்டது இல்லையா? கேட்டீங்களா? நல்லவர்கள் கூடி போனால் நன்மைகளும் கூடி போகும், கண்ணுமைக்கும் நேரம் போதும் எல்லாம் மாறுமே. புன்னகையின் வாசமின்றி இன்று வரை பூமி மேலே வாழ்ந்ததாக, நிம்மதியாக வாழ்ந்ததாக இல்லை யாருமே. அப்படித்தானே வரும் பாட்டு வரி. ஆ அப்படி வரும். இன்ப துன்பத்தையும் இன்பத்தையும் தருகின்ற வாழ்விலே அன்புதான் பாலமாகமே, அன்புதான் பாலமாகமே அந்த மாதிரி முடியும் இல்லையா? அன்புதான் எல்லாத்துக்கும் பாலமா இருக்கு. ஆக அந்த அன்பு மட்டும் இருந்து விட்டால், அறம் மட்டும் இருந்து விட்டால் சமுதாயம் நல்லதாக இருக்கும். தீங்கு நினையா மனமே அன்பு, தீமை செய்யா செயலே அன்பு, தீயது சொல்லா சொல்லே அன்பு, உதவ நினைக்கும் மனம் அன்பு, சேவை செய்யும் செயல் அன்பு, ஆறுதல் தரும் வார்த்தை அன்பு. அன்பவும் அன்பின் வடிவே ஆண்டவன், அதற்கே தினமும் வேண்டவும் என்று அனைவரையும் அன்பை மனதில் கொள்ளுங்கள் என்று கூறிக்கொண்டு, அந்த அன்பினால், அந்த அன்பில் ஒரு கூறாக இருக்கக்கூடிய மனித நேயத்தினால் இந்த சமுதாயத்துக்கு நன்மை செய்யக்கூடிய உணர்வு, சேவை, சமூக சேவை உணர்வு என்பது தொடர்ந்து நிலைத்திருக்கும். அப்படி நிலைத்திருக்கக்கூடிய அந்த உணர்வு தொடர்ந்து இருந்தால் இந்த சமுதாயம் சர்வோதயம் என்று மகாத்மா காந்தி சொன்னாரே, அதுபோல ஒரு சர்வோதய சமுதாயம், சர்வோதய சமுதாயமாக அல்லது எல்லாம் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கும் நல்லதொரு சமுதாயமாக அமைவதற்கு இந்த இது போன்ற மனித சமூக சேவைகள், இந்த சமூக சேவைகள் நிறைய வர நிறைய செய்யப்பட வேண்டும். சேவை செய்பவர்கள் மனம் தளராமல் செய்ய வேண்டும். அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயில்கள் மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை என்கின்ற நிலை ஏற்படும். ஆக அந்த வகையிலே நல்லதொரு சமுதாயம் அமைவதற்கு நாம் சமூக சேவைகளை நிறைய செய்வோம், நிறைய செய்பவர்களை ஊக்குவிப்போம், உதவியாக இருப்போம் என்று கேட்டுக்கொண்டு இந்த நீத்தார் சேவை செய்வதற்காக இந்த ஒரு அரும்பணியை தொடங்கி இருக்கக்கூடிய இந்த மக்கள் சக்தி, மக்கள் சக்தி என்றாலே கருணை, அன்பு, மனிதநேயம், ஒற்றுமைதான். ஒற்றுமை சமுதாயத்தில் ஏற்பட வேண்டும். இது ஒற்றுமை ஏற்படக்கூடிய வகையிலே இது செயல்பட தொடங்கி இருக்கிறது. ஆக ஒற்றுமையை வளர்க்கக்கூடிய இது போன்ற அமைப்பாக இருக்கக்கூடிய இந்த மக்கள் சக்தி தொண்டு அறக்கட்டளையை வாழ்த்தி, இது மேலும் மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்தி, இந்த நற்பணிகளை எல்லாம் நிறைய செய்ய வேண்டும் என்று வாழ்த்தி, இந்த இதோ அறக்கட்டளைக்கு உதவி செய்துள்ள அனைவரையும் பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்து என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். இடம் சாருகின்றேன். நன்றி, வணக்கம்.